2025க்கு அப்புறமா அவருடைய எல்லா விஷயங்களும் வந்து டே டு டே ஆக்டிவிட்டிஸ் வந்து ரொம்ப வந்து இந்த பப்ளிக்கா இந்த மீடியாக்கள்லாம் வந்து பரப்பப்படுது. அதுக்கு முன்னாடி வந்து அவர் எங்க இருக்கான்னு கூட தெரியாது. அவரோட ஒரு ஸ்டில் கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். ஆனா இப்போ அவர் ajith சாரோட ஸ்டில் இல்லாத நாளும் கிடையாது, அவர் இல்லாத ஒரு டேவும் கிடையாதுன்ற மாதிரி டெய்லி அவர் தினமும் வந்து அவருடைய ஷார்ட்ஸ், அவருடைய வீடியோஸ், அவருடைய ஸ்பீச்சஸ், அவரை பத்திய விஷயம் வந்து தினமும் வந்து இன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில வந்து பேசப்பட்டு கொண்டே இருக்குது. அதுக்கு மிக மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா கார் ரேசிங் தான். இப்ப ajith சாருடைய கேரக்டரையே சில பேர் வந்து மாத்திட்டாங்க, அவருடைய மாத்த முயற்சி பண்றாங்க. அது நடக்கவே நடக்காது. ajith சார் அப்படின்றவர் வந்து யார் அப்படின்னா, அவர் வந்து ஒரு ஆக்சுவலா அவர் பேர் எல்லாமே ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர் வந்து எப்படி அந்த மாதிரி ஒரு ஜென்டில்மேன் மக்கள் எல்லாரும் ஏன் பாராட்டப்படுறாங்க அப்படின்றதுக்கு இதுவே ஒரு மிகப்பெரிய இந்த campa அப்படின்ற இந்த ஒரு விளம்பரமே ஒரு மிகப்பெரிய உதாரணம். ajith சார் வந்து விளம்பரத்துல நடிக்க மாட்டாரு. சன்ரைஸ் விளம்பரம் நடிச்சு அதுக்கப்புறம் எந்த விளம்பரமே நடிக்கல. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த சன்ரைஸ் விளம்பரம் நடிக்கும் போது நல்லா நீங்க பேக்ல போய் பாத்தீங்கன்னா தெரியும், அப்பயும் அவர் கார் ரேஸ்ல வந்து இருந்திருப்பாரு. அந்த சன்ரைஸ் அவர் நடிக்கும் போது கிட்டத்தட்ட 2004 காலகட்டத்துல இதே மாதிரி கார் ரேஸ்க்காக தான் அந்த விளம்பரத்தை முத முத அவர் வந்து ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா அவரால் கார் ரேஸ் தொடர்ந்து பண்ண முடியல. அதுக்கப்புறம் என்ன பண்ண விட்டுறாரு. இப்ப இந்த கேம்பான்ற இந்த விளம்பரத்தை அவர் எடுக்க ஒரே ஒரு காரணம் கார் ரேசிங் தான். என்ன கொஞ்சம் விளக்கமா யோசிச்சு பாருங்க. அவருடைய படங்களுக்கு வந்து விளம்பரம் தேவையில்லை. அவரோட படங்களுக்கு வந்து எந்த ஒரு நீங்க சொல்ற மாதிரி இந்த இசை வெளியீட்டு விழா அந்த மாதிரி எந்த விதமான ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டிஸும் அவர் படத்துக்கு தேவை கிடையாது. ஆனா கார் ரேசிங்க்கு தேவைப்படுது. அவரு ஒரு விஷயத்த கையில எடுத்தாருன்னா அதை முடிகிற வரைக்கும் விட மாட்டார். அந்த மாதிரி கேரக்டர் கொண்டவர் வந்து ajith சார். மற்றவங்கள மாதிரிலாம் அவர் வந்து கிடையாது. ஒரே ஒரு விஷயத்த அப்படியே புடிச்சுன்னு இருக்கிறதெல்லாம் கிடையாது. அவர் வந்து எந்த விஷயத்த அவர் கையில வச்சாலும் அவர் அதோட உச்சத்தை போய் தொடாம விட மாட்டார். வெறும் நீங்க சினிமா துறை மட்டும் கிடையாது, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் துப்பாக்கி சுடுதல், அதுலயும் அவரால் எவ்வளவு தூரம் போன தூரம் போயிட்டு வந்தாரு. இந்த ட்ரோன் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்க தமிழ்நாட்டுல இந்தியாவில எங்க பார்த்தாலும் ட்ரோன் சுத்துது அப்படின்னு சொல்லி சொன்னா ஐஐடில வந்து ajith சார் வந்து ப்ரொஃபஸரா இருக்காரு. ஒரு ப்ரொஃபசர் அப்படின்றது ட்ரோன் வந்து அப்ப அவ்வளவு பெரிய பப்ளிசிட்டி ஒரு பப்ளிக்கான விஷயம் கிடையாது. இன்னைக்கு ட்ரோன்றது எல்லார் கையிலுமே இருக்கு, எல்லாருமே அதை படிக்கிறாங்க அப்படின்னும் போது அதுக்கான விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தினது வந்து ajith சார் தான். அது நீங்க பழைய போட்டோஸ் வீடியோஸ் தான் எடுத்து பாருங்க. அதாவது ஒரு ஐஐடில இவரை ப்ரொஃபஸரா கொண்டு ஒரு 53 54 கண்ட்ரி கலந்து ஒண்ணுல வின் பண்றாரு. அந்த அளவுக்கு வந்து அதுல ஃபுல்லா எவ்வளவு தூரம் போடுமோ அவ்வளவு தூரமா போய் முடிச்சு எல்லாத்தையும் முடிச்சு ஒரு வெற்றி வீரனா திரும்பினவர் வந்து ajith சார். அவர் எதை கை வச்சாலும் அப்படிதான். அது நீங்க அவரை தீவிரமா ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும். சும்மா நீங்க மேலோட்டமா அவரை பார்க்க வந்து அவரை பத்தி தெரிஞ்சுக்க வாய்ப்பு கிடையாது. இன்னைக்கு கார் ரேசிங்ன்றது வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா கிரிக்கெட்டு, ஃபுட்பாலு, ஷட்டிலு, இல்ல வாலிபால், இல்ல பேஸ்கெட் பாலு, அந்த மாதிரி ஒரு ஹாக்கி, அந்த மாதிரி ஒரு சாதாரணமான கேம் கிடையாது. High expensive game. அதாவது அந்த காரே அவர் கோடிக்கணக்கில் இருக்கு. அதுக்கு நீங்க போட வேண்டிய பெட்ரோல்லாம் சும்மா நம்ம போட்டு நம்ம 1 லிட்டர் பெட்ரோல் போட்டா காருக்கு வந்து 15 கிலோமீட்டர் தான் 20 கிலோமீட்டர் கொடுதான்னு சொல்லி நம்ம பார்த்து ஓட்டுவோம். ஆனா அதெல்லாம் 1 லிட்டர் பெட்ரோல் போட்டா 3 கிலோமீட்டரே போகாது. 3ல இருந்து 5 கிலோமீட்டர் போனாலே அதிகம். அந்த பெட்ரோலை போட்டு அந்த கார் ரேசிங் ஓட்டி பிராக்டிஸ் பண்ணி கேம்ல போய் வின் பண்ணணும். வின் பண்றோமோ இல்லையோ, அதை பார்ட்டிசிபேட் பண்ணனாலே ரொம்ப அமௌண்ட் தேவை. எல்லா ஸ்போர்ட்ஸுக்குமே ஒரு கபடி போனா கூட அந்த ஸ்போர்ட்ஸ்ல ஸ்பான்சர்ஷிப் கேட்கறாங்க. ஏன்னா அதுல செலவு இருக்கு அந்த ஒரு தனிப்பட்ட வீரனுக்கு. ஆனா ajith சார் வந்து 53 வயசு ஆகுது. அவர் வந்து அவருக்காக இதை பண்ணலன்றதை வந்து முதல்ல நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு கார் ரேசிங் வந்து இந்தியாவில மொத்த இந்த அளவுக்கு வந்து எந்த நரேன் கார்த்திக் தவிர எந்த கார் ரேஸ் வந்து இந்த அளவுக்கு வந்து கார் ரேஸ் வந்து உலகம் ஃபுல்லா இப்ப கார் ரேஸை பத்தி தெரியாதவங்க அந்த 24 ஹவர்ஸ் கார் ரேஸ் என்னன்றது ajith ஃபேன்ஸ் எல்லாருக்குமே தெரியும். அவங்க எல்லாருமே அதை வாட்ச் பண்ணியிருப்பாங்க. அது கூட பல பேர் வந்து இவர் பண்ண பண்ண பல பேர் பாக்குறாங்க. இப்போ சில பேர் ஆர்வமா என்ன பண்றாங்க, ajith சார் மாதிரி நம்மளும் ஒரு கார் ரேசிங் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அது என்ன வேணும், அட்வர்டைசிங் வேணும், அதுக்கு வந்து ஒரு ஸ்பான்சர்ஷிப் வேணும். முதல்ல ajith சார் அதை சக்சஸ்ஃபுல்லா பண்ணாதான் ஓகே இதுல என்னென்ன இருக்குன்றது ஸ்பான்சருக்கே தெரியும். அதுக்கப்புறம் தான் ஸ்பான்சர் வந்து புது புதுசா வர அந்த ஸ்போர்ட்ஸ் பர்சன் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனோட முன்னோட்டம் தான் இந்த campa அப்படின்ற ஒரு அதானியினுடைய நம்ம அம்பானியினுடைய அந்த அந்த இதுக்கு வந்து விளம்பரம் வந்து பண்ணியிருக்கிறார். இதை குறை சொல்றதுக்குன்னு குறை எதை பண்ணாலும் குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. இதை பண்ணாலும் குறை, அதை பண்ணாலும் குறை, எதை பண்ணாலும் குறை சொல்ற கும்பல் குறை சொல்லிட்டே தான் இருக்கும். ஆனா அவர் தன்னுடைய விஷயத்துல ரொம்ப தெளிவா ரொம்ப கிளீனா அவர் வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் கொடுத்த ஒரு இன்டர்வியூட நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பத்தி தெளிவா பேசியிருப்பாரு. 4 லைன் தான் இருக்கும், சோசியல் மீடியால இருக்கு, நீங்க தான் எடுத்து போட்டு பாருங்க. நான் இந்த விளம்பரம் எதுக்கு நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த ஸ்போர்ட்ஸை டெவலப் பண்றதுக்காக தான். இந்த நம்ம இந்த காசு எடுத்து இந்த ஸ்போர்ட்ஸ்ல போட்டாதான் இந்த ஸ்போர்ட்ஸ் வந்து வளரும். அதனால என்ன விளம்பரம் என்னுடைய கொள்கையை மீறி, அவரோட கொள்கையெல்லாம் மீறி அந்த விளம்பரம் நடிச்சு அதுல வர காசு எடுத்து கார் ரேசிங்ல போட்டாதான் புது புது ஆட்களை வந்து இந்தியால இருந்து உருவாக்கி எல்லாமே பாருங்க வெளிநாட்டு பிளேயர் தான் இருந்திருப்பாங்க. நீங்க ajith kumar கார் ரேசிங்ல பார்த்தா இப்ப அடுத்த வாட்டி வரும்போது உள்நாட்டு பிளேயரை உள்ள எடுத்துட்டு வரணும். அவங்க வந்து என்ன பண்ணணும், நம்ம ஏன்னா ஒரு ஸ்பெண்ட் பண்ணணும், அதுக்கு வந்து காசு வேணும். அதை வந்து நம்மளே சும்மா போடுறது கிடையாது. அதை ஸ்பான்சர் பண்ணும்போது எல்லா ஸ்போர்ட்ஸுக்குமே ஸ்பான்சர்ஷிப் இருந்தாதான் அந்த ஸ்போர்ட்ஸே வந்து ஃபர்ஸ்ட் டெவலப் ஆகும். அந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸை டெவலப் பண்ற வேலை இருக்காரு ajith சார். அதுல இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அவர் வந்து அஃபெக்ட் பண்ண வாய்ப்பே கிடையாது. அவருக்கும் சரி, அவர் ரசிகர்களும் சரி, அவரை சின்சியரா ஃபாலோ பண்ற எல்லாருக்குமே தெரியும் அவர் எது பண்ணாலுமே அதுல ஒரு நியாய தர்மம் இருக்கும். நியாய தர்மம் இல்லாம எதையுமே பண்ண மாட்டாரு. அதுல எங்கன்னா ஒரு சில தவறுகள் நடக்கலாமே தவிர எல்லா மனிதனும் 100% பர்ஃபெக்ட் கிடையாது. எங்கன்னா 1-2 தவறுகள் நடக்கலாமே தவிர அவர் வந்து வாண்டடா எந்த தப்புமே பண்ண மாட்டாரு. அவர் எதை செஞ்சாலுமே அதை ரொம்ப நீட்டா கிளியரா பண்ணக்கூடியவர் வந்து ajithkumar sir, AK sir. அது அவங்க ரசிகர்களுக்கும் அவர் விரும்புற அனைவருக்கும் தெரியும். யாருமே அவர் பேரை கெடுக்க முடியாது.